ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா திருமண தடைக்கு விநாயகர் வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஆண்கள் பெண்கள் வித்தியாசமின்றி உங்களுக்கு வந்து திருமண தடைகள் விலகி சுபயோக சுப தினங்கள் அமையணும்னு சொன்னால் விநாயகர் பெருமானின் அருள் வந்து மிகவும் அவசியம் என்பது நம்மளுடைய மரபில் ஆழமாக ஒரு பதிந்த ஒரு நம்பிக்கைன்னு சொல்லலாம். தடைகளை நீக்கம் ஆதி பகவானாகவும் விநாயகர் பெருமானை வந்து வழிபட்டு, அதாவது திருமண தடைகளை நீக்க ஒரு எளிய ஆனால் வந்து சக்தி வாய்ந்த வழிபாடுன்னு சொல்லலாம். அந்த முறையை பற்றி இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வழிபாட்டிற்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் ஒன்று எடுத்துக்கோங்க, தாம்பூல தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க, பச்சரிசி இரண்டு கைப்பிடி, மஞ்சள் துணி வந்து சிறியதாக வந்து இருந்தாலும் பரவாயில்லை, கோதுமை சிறிதளவு, தேங்காய் எண்ணெய் தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வாங்க வழிபாட்டு முறையை பற்றி பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை புதன்கிழமைகளில் செய்கிறது வந்து சிறப்பானதாக இருக்கும். அதாவது விநாயகருக்கு புதன்கிழமை உகந்ததாக இருக்கிறது. திருமண தடைகளை அகற்றும் பொன் போன்ற இந்த புதன்கிழமையும் யாருக்கும் திருமணம் ஆகவில்லையோ அவங்க வந்து அதிகாலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்துல வந்து எழுந்து கொள்ளுங்கள். நீராடி சுத்தமான மஞ்சள் நிறம் அல்லது வெள்ளி நிற உடை உடுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய பூஜை அறையில விரதம் இருந்து இந்த வழிபாட்டை செய்யுங்கள். திருமண தடைகள், திருமண தோஷங்களை வந்து நீக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன் விநாயகருக்கு நெய்வேத்தியம் படைக்கணும். அதாவது மோதகங்கள், சர்க்கரை பொங்கல், சுண்டல் போன்றவற்றை நீங்க தயார் செய்து கொள்ளுங்கள். வீட்டில் ஏதேனும் ஒன்றை வந்து படைச்சாலும் போதுமானது தான். பூஜைக்கு வந்து முதல்ல ஒரு மஞ்சள் தடவிய மனையை வந்து அலங்கரித்து கொள்ளுங்கள். இது ஒரு விநாயக பெருமானின் ஆசனமாக கருதப்படுகிறது. மனையில விநாயகரை வந்து அமர வைத்து பிரதிஷ்டை செய்யுங்கள். ஒரு தாம்பூல தட்டுல பச்சரிசியை பரப்பி கொள்ளுங்கள். ஒரு முழு தேங்காயை இரண்டாக உடைச்சிட்டு அதை அந்த தட்டின் மேல் வந்து பச்சரிசி பரப்பப்பட்ட அந்த பகுதியில வைக்கணும். தேங்காய் முழுமையின் வந்து சின்னம்னு சொல்லலாம். அதை வந்து உடைப்பது தடைகளை உடைப்பதை வந்து குறிக்கும். தேங்காய் எண்ணுள் வந்து தேவையான அளவிற்கு சுத்தமான வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் எண்ணெயை ஊற்றுங்கள். தேங்காய் எண்ணெய் தீபம் என்பது வந்து திருமண தடைகளை அகற்றக்கூடிய ஒரு அற்புதமான எளிய பரிகாரமாக இருக்கிறது. ஒரு சிறிய மஞ்சள் துணியில சிறிதளவு கோதுமையை போட்டு மஞ்சள் நூலால் வந்து முடிச்சாக வந்து கட்டுங்க. இந்த கோதுமை முடிச்சு வந்து செல்வத்தையும் செழிப்பையும் ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டதுன்னே சொல்லலாம். மஞ்சள் துணியிலன்னு சொன்னால் சுத்தமான ஒரு வெள்ளை துணியை கூட எடுத்து நீங்கள் மஞ்சள் தூள் மற்றது நீர் சேர்த்து குழைத்துட்டு அதில் தேய்த்தெடுத்ததுக்கு பிறகு வந்து நீங்கள் காய வச்சுட்டு இந்த கோதுமையை முடிச்ச வந்து நீங்கள் திரியாக பயன்படுத்தி இந்த தேங்காய் எண்ணெயை வைத்து தீபம் ஏற்றலாம். தீபம் காண்பித்ததுக்கு பிறகு வந்து விநாயகருடைய சக்தி வாய்ந்த மூல மந்திரம் இருக்கு இல்லையா, மற்ற ஸ்தோத்திரங்கள், பாடல்கள், புராண கதைகளை நீங்கள் வந்து படிக்கலாம்.
அந்த நாளில் அந்தி சாயம் வரை விரதம் இருக்கணும். விநாயகருடைய துதி பாடல்களை மனதில் நிறுத்த பாடணும். விளக்கேற்றி வைத்த பிறகு வந்து ஸ்தோத்திரங்களை வந்து சொல்லி கைப்புற ஆராத்தி காண்பிக்கலாம். பிறகு இதே போல் மாலை வேளையிலையும் இதே தேங்காய் தீபம் ஏற்றி வைத்து விநாயகரை வழிபட்ட பிறகு வந்து விரதத்தை நீங்கள் முடிச்சு கொள்ளலாம். அதாவது விரதம் முடித்த கையோடு வந்து நீங்கள் நெய்வேத்தியம் படைத்த பொருட்களை திருமண தடை இருக்கிறவங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். அந்த இருக்கக்கூடிய மிச்சத்தை வந்து நீங்கள் மற்றவர்களுக்கும் கொடுக்கலாம். இந்த தீபம் வந்து விநாயகரின் அருளை வேண்டி உங்கள் பிரார்த்தனைகளை மேலே கொண்டு செல்லும்னு சொல்லலாம். இந்த வழிபாட்டை தொடர்ந்து வந்து செய்து வர விநாயக பெருமானின் திருவருளால் திருமண தடை நீங்கி விரைவில் ஒரு நல்ல வரன் அமைந்து மங்களகரமான வாழ்க்கை அமையும் என்பது ஐதீகமாக இருக்கிறது. நம்பிக்கையோடு பக்தியோடும் செய்யப்படும் ஒவ்வொரு வழிபாடும் நிச்சயம் வந்து பலன் தரும் என்று நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.